ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு வந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து பொள்ளாச்சிலேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். இங்கே பாருங்க, மாரியம்மன் கோவில், சூலக்கல் மாரியம்மன் கோயில் சொல்லுவாங்க. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னால், அம்மை போட்டிருக்குமில்லங்க, அம்மை போட்டிருக்கிறவங்களுக்கு அம்மை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம், தண்ணி ஊற்றி முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அதுதான் ஒரு ஐதீகம். இது வந்து மாரியம்மன் கோயில், சரிங்களா? இது என்ன கோயில்னு பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. தேவர் மகன் படம் இருக்குது பார்த்தீங்களா? தேவர் மகன் படத்தில் வருமில்லங்க, அந்த கோயில் இது. கமலஹாசன் படம் இருக்குல்லங்க, தேவர் மகன் கோயில், இந்த சாரி தேவர் மகன் படம், அந்த படத்தில் வர்ற கோயில் இது. இதுதான் கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸு இது, சரிங்களா? தேவர் மகன் படத்தில் உட்காந்து கடைசியில் கல்யாண சீனை போல் பஞ்சாயத்து பண்ணுவாங்களே, அந்த இடம் தான் இதெல்லாம். பார்த்துக்கோங்க. இது பாருங்க, கருப்பராயசாமி. இது கோயில் பின்னாடிங்க, பின் சைடு பிரகாரம், பின் சைடுங்க. இது பாருங்க, இது கோயிலில் பின்னாடி வில்வ மரம். அதாவது இதோட ஐதீகம் வந்து, குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த தொட்டில் கட்டி சாமி கும்பிட்டாங்கன்னா குழந்தை பிறக்குங்கிற ஒரு ஐதீகம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு ஒரு ஐதீகம். இந்த கோயிலில் வந்து உருவார பொம்மைகள் எல்லாம் வைப்பாங்க. வர்றேன் போன்னு சொன்னேன். பாருங்க, இது கருப்பராயசாமி இது. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். பாருங்க, இந்த இடமெல்லாம் இங்கே பாருங்க, தேவர் மகன் படத்தில் இந்த கல்யாண சீனப்போ உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்களே, அந்த இடம் தான் இதெல்லாம். இந்த இடம் தான். இப்போ நான் கோயில் பிரகாரத்துக்குள்ளே போக போகிறேன். Okay, bye, thank you.